ம்.
அந்த ஆணை மகிழ்விக்கிறதுக்கு உருவான அந்த பெண் வந்து அழுதுகிட்டே இருக்கும்போது இந்த உலகம் அவனுக்கு எல்லாமே அத்தனை பெண்கள் காலிலும் ஸ்ரீசக்கரம் இருக்கிறதா அர்த்தம்.
ம்.
அத்தனை பெண்கள் காலிலும் மகாலட்சுமி உட்கார்ந்துருக்கா. உங்க வீட்டில் ஒரு விசேஷ நாளில் ஒரு பெண்களை கூப்பிட்டு ஒரு குழுமி ஒரு ஃபங்க்ஷன் வச்சுனீங்கன்னா பெண் வந்து ஈஸியாக தன் வலிகளை வந்து அந்த குழந்தை பிரசவம் அதுதான். ஆண் வந்து உழைத்து கொண்டே உழைத்து கொண்டே இருந்தாலும் அவனுடைய உழைப்புக்கு நம்ம திருப்தி அடைய மாட்டோம்.
ஹாப்பியா, ஹெல்தியா, ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur, two B H K at just forty-nine lakhs. Call double seven one seven two seven three seven four seven.
Manjula Ramesh பத்து வருடங்களுக்கும் மேலாக bakthi பூர்வமாக நடத்தும் சுந்தரகாண்ட பாராயணத்துடன் கூடிய இலங்கை ராமாயண யாத்ரா ஜனவரி இருபத்தி ஒன்பது முதல் எட்டு நாட்கள் கதிர்காமம், மூன்று சக்தி பீடங்கள் உட்பட பல யுகம் கண்ட பழமையான கோவில் தரிசனங்களும் உண்டு. தொடர்புக்கு ஒன்பது நான்கு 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 மூன்று ஏழு ஆறு ஒன்று மூன்று ஆறு.
வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
ஒரு ஒரு பதிவுலையுமே நல்ல தகவல்களை கொடுத்துட்டு இருக்கீங்க. போன பதிவுல வந்து மச்சங்கள் பத்தின ஒரு ரகசியத்தை கொடுத்துருந்தீங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குள்ளேயுமே இருக்கக்கூடிய ஒரு கேள்வி, முக்கியமான கேள்வி. எல்லா வீட்லேயுமே பெண்கள் இருக்காங்க அப்படின்னா பெண்கள் ஏதாவது சோகமா இருந்தாலோ இல்லை அழுதாலோ அந்த வீட்டுக்கு ஆகவே ஆகாதுன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். சிரிச்சுட்டே இருந்தா அந்த வீடே ஒரு மாதிரி சுபிக்ஷமா இருக்கு. அழுதுட்டாங்க இல்லை சோகமா இருந்தாங்க அப்படின்னா ஒரு மாதிரி இருட்டடைஞ்ச மாதிரி இருக்கு. ஏன் பெண்கள் வந்து அழக்கூடாதுன்னு சொல்றாங்க அப்படின்ற ஒரு காரணம் இருக்கும் இல்லையா? அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்களா?
பெண்கள் வந்து பெண்களுக்காக உருவாக்கப்பட்டது அப்படின்னு இந்த உலகம் சொன்னா ராங். நான் சொல்ல மாட்டேன், அதை நான் சொல்ல மாட்டேன்.
ஓகே.
ஆண்களுக்காக உலக உருவாக்கப்பட்ட உலகம் இது. இதில் பெண்கள் வந்து ஆண்களுக்குடைய டைம் பாஸ்.
ம். ஓகே.
ஆமா, ஓகேவா? இது அப்படிதான் ஆதாம உருவாக்கி ஏவாளையும் உருவாக்கி ஒரு விளையாட்டு விளையாடி வச்சிருக்காரு கடவுள். ஆக்சுவலாக அதுதான் உண்மையும் கூட. ஆண்கள் இருக்கிறாங்க, நம்ம ரசிக்கக்கூடிய எல்லா ஜீவராசிகளும் பாருங்க, எல்லா பொருட்களும் பாருங்க, பெண் தத்துவமாக இருக்கும். அது வந்து நம்மளுக்கு குளிர்ச்சியாகவும் நம்மளுடைய நேரத்தை போக்கக்கூடிய ஒரு தன்மை உடையதாகவும் இருக்கும்.
ம்.
அப்போ பெண் அப்படி அதை ஃபுல்லாக பெண் தத்துவம் தான். நம்ம பார்க்குற எல்லா ரசிக்கக்கூடிய எல்லாமே நம்ம பெண் தத்துவம்.
ம்.
இதெல்லாம் நம்மளுடைய கண்டு கழிக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு இடத்துக்குரியது. இதுதான் பெண். அப்போ நம்மளுக்கு கடவுளே சூட்சுமமான ஒரு விஷயத்தை உருவாக்கிறோம். உலகம் படைக்கப்பட்டது ஆணுக்காக, அந்த ஆணை மகிழ்விக்க பெண் உருவாக்கியிருக்கா.
ம்.
அந்த ஆணை மகிழ்விக்கிறதுக்கு உருவான அந்த பெண் வந்து அழுதுகிட்டே இருக்கும்போது இந்த உலகம் அவனுக்கு எல்லாமே, அவன் பார்த்த எல்லா அழகான இயற்கை காட்சிகளும் என்ன என்னமாயிருது, கருகி போய் ஒரு இதா போயிருது. வஞ்சகம் பிடிச்ச ஒரு உலகத்துக்குள்ள உட்கார்ந்த மாதிரி அவனுடைய ஃபீலிங் கொடுத்துருவான்.
ஆனா இங்கே எல்லா பெண்களுமே சரியாதான் அழறாங்களா, கோபத்துல அழறாங்களான்னு சொல்ல முடியாது. அடிக்கடி அழுகிறவங்களும் இருப்பாங்க இல்லையா? அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
அதாவது சில பேர் என்னன்னா அழுகை வந்து ஒரு ஆயுதம் மாதிரி யூஸ் பண்ணிக்கிறாங்க.
ம்.
அந்த கண்ணீர் வடிச்ச உடனே எல்லாரும் அப்படியே நம்மளுக்கு ஓகே, நம்ம பெண் கண்ணீர் வச்சோடனே எ-, இலகாதவங்க கூட இலகிரும், ஐயோ இவரை கண்ணு வடிச்சு அழுறாளே அப்படிங்கிறது.
நம்பிடுவாங்க.
அந்த, அந்த மாதிரி அழும்போது இது வந்து உங்களுக்கு பேக் ஃபயர் கொடுக்கும்.
ம்.
இது வந்து உங்களை இந்த மாதிரி ஒரு அழுது ஒருத்தரை ஏமாற்றும் தன்மையாக மாறும்போது அவங்களுடைய குட குழந்தைங்க வரு எல்லாமே மாறும், எல்லாவுடைய லைஃபும். அந்த பெண் வந்து நம்ம ஆண்களை வந்து ஏமாத்துறோம், ஆண்களை அழுது ஏமாத்துறோம் அப்படிங்கிற தன்மை இருக்கு இல்லையா, அந்த தன்மைக்கு அந்த பெண் பதில் கொடுக்கிறது அவளுக்கு தாய்மைங்கிற உணர்வை அதிகமாக கடவுள் கொடுத்திருப்பார். இந்த தாய்மைங்கிற உணர்வில் அவர் குழந்தைங்க அந்த, அந்த வம்சத்தை வந்து அவ கண்ணால பார்க்கக்கூடியதாக இருக்கும். நிறைய பெண்கள் அழுது அழுது யாரை க சபிக்கிறாங்களான்னா புருஷ வீட்டையும் புருஷ வீட்டு ஆட்களையும் சபிப்பா. அந்த புருஷ வீட்டுக்குள்ள விஷயங்கள் ஃபுல்லாக இவ பெத்த குழந்தைங்களையும் இவளுடைய சதைகள், இவ வந்து பாண்ட் ஆயிட்டா அந்த கணவனோட ஒரு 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 கொடியில் வந்து ஒரு மரம் சுற்றுவது போல் ஒ-, ஒன்றிட்டா.
ம்.
அது வந்து அவள் அவ வந்து அவனோட சேர்ந்துட்டாங்கிற அவ அந்த தாட்டு கூட வராம அவன் வேற நான் வேறங்கிறத ஒரு ஒரு பதிவு பண்ணுவா இல்லையா, அம் அந்த பதிவு வந்து அவளுக்கே அங்க அழிவு தோண்டிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிறத அவ உணரவே மாட்டா. அவ உணரும் காலம் வரும்போது அவ லாஸ்ட் எண்டு டெத்தில் தான் அவ உணர்வா. அப்பதான் நான் அவ வயசு வந்து ரொம்ப கூடிரும். அப்பதான் அவ அனுபவ அறிவு உள்ள ஒரு பாட்டியாக இருப்பா.
ம்.
அப்போ வந்து இதை செய்யாதீங்கடி, இதை இப்படி பண்ணாதீங்கடின்னு சொல்லிட்டு அவ செய்த தப்பெல்லாம் செய்து அதை அனுபவமா பெற்று அதை சொல்லுவா. ஆனா கண்டிப்பாக பெண் அழுது ஏமாற்றுவது அவளுடைய குடும்பத்தை வந்து ஃபுல்லா நிர்குலமா ஆக்கிரும். நீலி கண்ணீர் நெத்தியில அப்படிம்பாங்க.
ம்.
நீலி கண்ணீர் நெத்தியிலனா நீலி வந்து சும்மாவே கண்ணீர் வடிச்சு கண்ணீர் வடிச்சு அப்படி ஃபுல்லாவே இதாகி அது நெற்றி தலையெழுத்தை ஃபுல்லா மாற்றிவிடும்.
ம்.
நெற்றியின் தலையெழுத்தை ஃபுல்லா மாற்றிவிடும். அதனால நீலி கண்ணீர் வடிக்காதீங்க, சும்மா எதுக்கெடுத்தாலும் அழுதுகிட்டு இருக்காதீங்க அப்படிங்கிறது ஒரு முக்கியமானது. நிறைய பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் வெளியில் அழுகாம இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி பௌர்ணமி அமாவாசை அழாம இருக்க மாட்டாங்க.
ம்.
இதெல்லாம் பெண்களுடைய நாட்கள். பௌர்ணமி, அமாவாசை, செவ்வாய், வெள்ளி இதெல்லாம் பெண்ணுக்குள்ள நாளாக கருதப்படுகிறது.
ஆனா செவ்வாய் வெள்ளியில பெண்கள் அழக்கூடாது அப்படின்ற மாதிரியும் ஒண்ணு சொல்லுவாங்களே.
ஆமா, அழவே கூடாது. இந்த நாளை தான் அவங்க பிடிப்பாங்க. எந்த இது ஏன் இந்த நாளில் அழுகுறாங்கன்னா, அந்த வீட்டில் பெண் சாபம் நிறைந்து இருந்துச்சுன்னா அந்த பெண் சும் அழவே கூடாது கண்ட்ரோல் பண்ணி இருந்தா கூட பெண் சாபம் இருக்கிறதுனால அந்த வீட்டை அழுகை வரும்.
ம்.
எப்படியாச்சும் ஏதாச்சும் ரூபத்துல அழுகை வரும். ஏதாச்சும் கீழே விழுந்தாச்சும் கண்ணீர் சிந்திரணும் அப்படிங்கிற மாதிரி வந்துரும். ஏதாச்சும் பெரிய கஷ்டம் கொடுத்து அழுக வர வச்சிரும். அந்த அவ அழவே கூடாதுன்னு நினைச்சா கூட இந்த செவ்வாய் வெள்ளி அந்த பௌர்ணமி அமாவாசை நாள்களில் அவளை வந்து அழ வைக்கும். அப்போ அந்த அழுகைக்கு காரணம் அவ வீட்டில் உள்ள பெண் சாபம். அந்த வீட்டில் உள்ள பெண் வந்து ரொம்ப துன்புறுத்திப்பட்டு அழுது அவ இறந்திருப்பா. அந்த அழுகை வந்து அவ வீட்டின் நிலவாசலுக்கு முன்னாலே உட்கார்ந்து அழுதுகிட்டே இருப்பா. அது நம்ம கண்ணுக்கு தெரியாது. அந்த இறந்து போன பெண் அவளுக்கு வேண்டிய சடங்குகள் சம்பிரதாயங்கள் எதுவும் செஞ்சிருக்க மாட்டோம். அவளுடைய அழுகைகள் இந்த வீட்டில் வந்து பிம்பமாக நம்மளுக்கு வந்து நம்மளுடைய அதிர்வுகளாக வெளியே வந்து நம்மளுக்கு அழுகையாக எப்படியாச்சும் கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
அந்த அழுகையை தான் நம்ம தடுக்கிறதுக்கு நிறைய முயற்சி பண்ணுவாங்க. அந்த காலத்துல வந்து நிறைய பெண்கள் ஒன்று கூடி சிரித்து கும்மாளம் அடித்த காலங்களில் இவ்வளவு அழுகைகள் கிடையாது. சோழி விளையாடுவாங்க, பல்லாங்குழி விளையாடுவாங்க, எல்லா பெண்களும் கோலம் போட்டு எல்லாம் ஒன்றா ஆற்றுக்கு போகலாம். இந்த மாதிரி ஒரு பெண் கூட்டமாக சேர்ந்து சேர்ந்து போகும்போது பெண் தோஷ நிவாரணம் நிறைய குறைஞ்சிருந்தது. ஆனால் அந்த காலத்துல நிறைய பெண் தோஷம் இருந்திருக்கு, பெண் சாபம் நிறைய இருந்திருக்கு. பெண்ணை வந்து பகடக்காயாக யூஸ் பண்ணது அந்த காலத்தில் தான்.
ம்.
ஆனால் அந்த காலத்து பெண்கள் இவ்வளவு அழுகைகள் வெளியிடவே இல்லை.
ம்.
ஆனால் இந்த காலத்து பெண்கள் அதிக கண்ணீரை வெளியிட்டுக்கிட்டே இருக்காங்க. ஏன் அந்த காலத்துல அவ்வளோ தப்பு பண்ணியும் பெண் அழாத தன்மை இருந்திருக்கு. இந்த காலத்தில் பெண் வந்து அவ்வளவு இதெல்லாம் இல்லை, ஆனாலும் அவள் அழுது கொண்டே இருக்கிறாள். இது ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல.
ம்.
பெண் வந்து அவ்வளோ அடக்குமுறையில் இருந்தவள் அழாமல் இருந்திருக்கா. அடக்குமுறையின் தன்மையில சுதந்திர தன்மையில் தான் வாழ்றா, இவள் வந்து அழுதுகிட்டே இருக்கா. இதுக்கு ரெண்டுக்கும் வித்தியாசம் என்னன்னா, அந்த காலத்து பெண்கள் ஒற்றுமையுடன் வாழ்ந்தார்கள்.
ம்.
நீ வந்து உரல் இடிச்சுன்னா நான் படைக்கிறேன், அரிசி படைக்கிறேன், நான் நீ துணி துவைக்கிறதுக்கு வந்தேன்னா நான் சோப் போடுறேன், நீ அலசு. இந்த மாதிரி ஒரு பக்கத்து வீட்டு பெண்களெல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு வேலை செய்தால்தான் அந்த வீட்டு வேலை நடக்குங்கிறது இருந்ததுனால ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அனுசரித்து பெண்கள் வந்து குழுமி இருக்க ஆரம்பிச்சாங்க.
அனுசரிச்சு போறது.
குழுமி சந்தோஷமாக ஒரு சிரிப்பு ஒலி கேட்கும் போது அங்க வந்து துர்சக்திகள் இந்த மாதிரி அழுதுகிட்டு இருக்கிற இறந்து போன ஆத்மாக்கள் எதுவுமே நிற்காது, ஓடிடுது. ஆனா இந்த காலத்துல பெண் பெண்ணும் ஒன்னா ஒரு நாள் ஒன்னா இருந்து சிரிச்சாலே அந்த வீட்டுல வந்து சண்டைகள் மறுநாள் வந்துருது. அந்த பெண்ணை பத்தி புரணி வருது, நீ இல்லைன்னா நான் வாழ்ந்துருவேண்டி, நீ
நான் இதை தான் அடுத்து கேட்கலான்னு வந்தேன். இப்ப பெண்கள் எல்லாருமே ஒண்ணு சேர்ந்தாங்க அப்படின்னா எந்த கேப்ல இருந்து புரணி வரும் அப்படின்னே தெரியாது.
ஆமா
ஏதாவது ஒரு விஷயத்தை எடுத்து பேச ஆரம்பிப்பாங்க, அது எங்கேயோ போயிடுது. ஆனா இதே ஆண்கள் கூட்டத்தோட பெண்கள் இருந்தாங்க அப்படின்னா அந்த இடத்துல அது வரவே வராது.
வராது.
ஏன் இந்த பெண்கள் கூட்டம் கூடும்போது இந்த மாதிரியான புரணிகள் வருது அப்படின்ற ஒரு கேள்வி.
அந்த காலத்துல அது இல்லையே, புரணி இருந்தாலும் அந்த காலத்துல நிறைய விட்டு கொடுக்குற தன்மை இருந்தது. மனநிலை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தது. அவ தானே போ, அவ அவ குணமே அது தாண்டி அப்படின்னு சொல்லிட்டு அவளை பார்த்து ஏ வாடி வா, அவ லூசு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவளை சேர்த்து இழுத்து வச்சு வாழ்ந்துக்கிறாங்க வாழ்ந்திருக்காங்க. எந்த பெண்ணையும் ஒதுக்குனது கிடையாது. ஒன்னா சேர்ந்து இழுத்து ஒரு வாழ்க்கையை நடத்தியிருக்காங்க. அதே போல் அந்த ஒண்ணுமே இல்லைன்னா கூட அந்த காலத்துல வந்து ஒரு பூஜை பண்ணுவாங்க, வாங்க எங்க வீட்டுல விசேஷம்னு சொல்லிட்டு பெண்களுக்கு தான், பெண்கள் வீட்டுக்குள்ள வந்தோடனே சந்தனம் கொடுக்கறது, பூ கொடுக்கறது, குங்குமம் கொடுக்கறது, பெண்களை வரவேற்கும் முறையே ரொம்ப நல்லா இருந்தது. இந்த காலத்துல நம்ம வீட்டுல பெண் ஒரு பூஜை பண்றோம்னா பெண்களை கூப்பிடணும், பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட பேச மாட்டோம், எதிர்த்த வீட்டுக்காரங்க வர்றதே கிடையாது, அவங்கள நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வீட்டுக்காரங்களுக்கும் நம்ம ஒரு ஒரு இது சொல்லியிருந்தோம். எது இருந்தாலும் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டுட்டு நம்ம வந்து அவங்கள நம்ம வீட்டுக்குள்ள வர வச்சு அத்தனை பெண்கள் காலிலும் ஸ்ரீ சக்கரம் இருக்கிறதா அர்த்தம்.
ம்.
அத்தனை பெண்கள் காலிலும் மகாலட்சுமி உட்கார்ந்துருக்கா. உங்க வீட்டில் ஒரு விசேஷ நாளில் ஒரு பெண்களை கூப்பிட்டு ஒரு குழுமி ஒரு ஃபங்க்ஷன் வச்சுனீங்கன்னா அந்த ஃபங்க்ஷன் உங்களுக்கு செழிப்பாக இருக்கும். அதை நம்ம செய்ய தவறிட்டோம். அந்த வா அந்த இடத்துக்குள்ள இல்லை. அப்போ அந்த பெண் வந்து விட்டு கொடுக்கும் மனப்பான்மையை இழந்துட்டா, சகிப்புத்தன்மையை மறந்துட்டா, எல்லாத்தையும் விட்டு அவள் வந்து பெண்மையின் தாய்மை குணம் எல்லாத்தையும் மறந்து அவள் அவளுடைய இப்போ முழு ஃபோக்கஸ் என்னன்னா ஆண் எதிரி, ஆணை வந்து நான் சரி கட்டி ஆணுக்கு நிகராக நான் நிற்க போறேன்.
ம்.
அதில் அவள் வந்து ஆணாக மாறுகிறாள் வந்து பெண்ணை இழந்து விட்டே இருக்கா, பெண்ணுடைய தன்மையை ஃபுல்லாக இழந்துட்டா. அப்பங்கும்போது இங்க வந்து அழுகை வரதானே செய்யும். அவள் இழக்கிற ஒரு பொருள் இழந்துகிட்டு இருக்கும்போது அந்த பொருளை நினைத்து அழதானே செய்வா.
ம்.
என் பெண் தன்மையெல்லாம் இழந்திருக்கேன், ஒரு நிமிஷம் கூட அவள் யோசிச்சு பார்க்கல. என் பெண்மை எதெல்லாம் நான் இழந்துகிட்டு இருக்கேன். ஒரு நல்ல சேலை கட்டணும், ஐயோ கசகசன்னு இருக்குது, சாமிக்கு பிரசாதம் பண்ணணும்னா இந்த சேலையை கட்டிட்டு நான் பிரசாதம் பண்ணணுமா அப்படிங்கும்போது அந்த ச அந்த காலத்தில் மடிசாறு கட்டிட்டு பிரசாதம் பண்ணியிருப்பாங்க. நல்லா இந்த வே சே நல்லா கண்டாங்கி சேலை கட்டிட்டு பிர நெல் அவிச்சிருப்பாங்க, தக்க தக்கன்னு அந்த விறகு அடுப்புல இருந்து சமையல் பண்ணியிருக்காங்க. அப்பெல்லாம் இல்லாத கசகசப்பு இப்போ நீங்கள் கேஸ் அடுப்பில் தான் வைக்கிறோம். நல்லா இது ஃபுல்லாக எக்ஸிட் ஃபேன் போட்டு தான் நம்ம ப சமைக்கிறோம். ஆனாலும் எனக்கு கசகசன்னு வருது, முதல்ல நைட்டியை போட்டு ஃப்ரீயாக. அப்போ உங்களுடைய கம்ஃபர்டபுளாக நீங்கள் வந்து உருவாக்கிக்கிட்டீங்க உங்கள் உடைகளை. ஒரு இதை கூட உங்களால் விட்டு கொடுக்க முடியும். ஒரு பெண் தன்மையை நீங்கள் ஒரு இடத்துக்குள்ள ஏற்றுக்கொள்ள மனமே இல்லை. அப்போங்கும்போது நீங்கள் எப்படி அந்த சகிப்புத்தன்மையெல்லாம் இழந்ததுனால இப்போ நாலு பெண்கள் ஒன்றா கூடுனா ஒரு சகிப்பு, ஒருத்தி தப்பாக தான் பேசுவா, ஆண்களுக்குள்ளும் அந்த தப்பு இருக்கும்.
ம். இருக்கும்.
நல்லா ம மண்டையிலே போட்டு அடிக்கிறாங்க, மூஞ்சிலே தண்ணி ஊற்றிடுறானுங்க, மூஞ்ச முக்கு முக்குன்னு முக்குறாங்க, எதுவுமே ஏ போடா அப்படின்னு சொல்லிட்டு அது திரும்ப ஒற்றுமையாக தான் இருக்காங்க. இதே இது நம்ம பண்ணி பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், அவ வேணுக்குன்னே என்னை கங்கணம் பண்ணியே செஞ்சிருக்காடா சொல்லிட்டு அந்த பெண் வந்து அந்த அளவுக்கு பேசுவா.
<laughs> ஆ.
அப்பங்கும்போது அது ரொம்ப நெகட்டிவான ஒரு தாட்டை நம்ம உருவாக்குறோம். அந்த சகிப்புத்தன்மை கூட நம்மக்கிட்ட இல்லை. ஒரு தாய்மைங்கிற தன்மையே மறைஞ்சு போச்சு.
ம்.
ஒரு தாயை பாதுகாப்பு, ஒரு தாய் வந்து ஒரு வயிற்றுல உள்ள குழந்தைய பாதுகாக்க கூட வயிற்றில் அசையாத குழந்தை, நம்ம வயிற்றுக்குள்ள இருக்க குழந்தைக்காக நம்ம நிறைய விஷயம் சாக்ரிஃபைஸ் பண்ணணும். அந்த தன்மையை கூட, அந்த சகிப்புத்தன்மை கூட இப்போ உள்ள பெண்களுக்கு இல்லை.
ம்.
அவங்க வந்து பெண்மையை விட்டு விலகி வந்துக்கிட்டே இருக்காங்க. அந்த பெண்மையுடைய தன்மையை விலகுறாங்க. அவங்களுக்கு ஒரே நோக்கம் வந்து என்னன்னா ஆண், அவனுக்கு நிகராக நான் நிற்க போறேன், என் சைடு இருக்க நான் பெண்ணை இழக்கிறேங்கிறத யாருமே எடுக்கவே.
எதிர்பார்க்கறது இல்ல.
அதனால அந்த அழுகை, பெண் தோஷம் எல்லாமே வர காரணம் அவள் பெண்மையை இழந்துக்கிட்டே இருக்காள். அதனால இவளுக்கு வந்து பெண்ணின் சாபம் அதிகமாக இருக்குது. அந்த காலத்தை விட இந்த காலம் அதிகமாக இருக்குது.
ம்.
பெண் பெண்ணை மதிக்கணும், அவ்வளவுதான்.
நிறைவா ஒரே ஒரு கேள்வி. ஓகே, நிறைவா ஒரே ஒரு கேள்வி. இப்ப பெண் அழுகையினால என்னென்ன பாதிப்புகள் வருது அப்படின்றத பார்த்தோம். சாமானியத்துல ஆண்கள் அழகவே அழவே மாட்டாங்க. ஆஹ் ஏதாவது ஒண்ணு சொன்னா கூட போ அப்படின்ற மாதிரி போயிடுவாங்க. அதே இது ஒரு ஆண் அழுகுறான் அப்படின்னா அது கண்டிப்பா ஏதாவது ஒரு கடினமான ஒரு காலத்தை தாண்டி தான் வந்திருப்பாங்க. ஸோ அப்படி ஆண் அழுகிறது எதை குறிக்கும், எது வந்து பாதிப்பு கொடுக்கும்?
ஆண் அழவே கூடாது. அவன் அவன் வந்து ஆண் வந்து சில ஆண்கள் வந்து அழவே மாட்டாங்கன்னா சொல்லாதீங்க. நிறைய ஆண்கள் அழுதே பெண்களை வந்து ஏமாத்துறாங்க.
<laughs> ஓகே.
அந்த மாதிரி ஆண்களும் இருக்காங்க.
அ.
அந்த மாதிரி ஆண்கள் வந்து கண்டிப்பாக பெண் தன்மை அதிகமாக இருக்குன்னு நான் எடுத்துக்குவேன்.
ஓகே.
அவன் பெண் தன்மை அதிகமாக இருக்கு.
ஆண்களுக்கு பெண் தன்மை. ம்.
ஏன்னா அவன் வந்து ஈஸியான ஒரு இது. ஒரு ஆண்கிறது வந்து கடினம், ஒரு பாறையை குறிப்பதாக. பெண் என்பவள் பூ, அவள் வந்து அந்த மென்மையானவள். அதனால அவ வந்து கசங்கிடக்கூடாது, அப் அந்த தன்மை உடையவளாக இருப்பாள். ஆண் வந்து பாறை மாதிரி இருக்கிறவன், அவனை வந்து எவ்வளோ கடப்பாங்குள்ள வச்சு குத்துங்களேன், ஒரு சிலை செதுக்கும் போது எவ்வளோ அடிக்கிறோம், அதே போல் அவன் வந்து பெண் வந்து ஈஸியாக தன் வலிகளை வந்து அந்த குழந்தை பிரசவம் அதுதான். ஆண் வந்து உழைத்து கொண்டே உழைத்து கொண்டே இருந்தாலும் அவனுடைய உழைப்புக்கு நம்ம திருப்தி அடைய மாட்டோம்.
ம்.
அவன் அடுத்த ப்ரொமோஷன் இன்னும் என் ஒய்ஃபுக்கு வேண்டியதை இன்னும் பண்ணலை, இன்னும் அவளுக்கு அவள் இதை ஆசைப்படுறான்னு சொல்லிட்டு அவன் உழைத்து கொண்டே இருப்பான் அவன் அவளுடைய ஆசைக்காக. அப்பங்கும்போது ஆண் வந்து ஒரு பாறை, ஒரு பயங்கரமான ஒரு கடினமானவன். அவன் அழுதான் என்றால் அவன் மென்மையான பெண்மையாக மாறுகிறான்னு தான் அர்த்தம். அதை அழக்கூடாது. ஆண் அழ அழக்கூடாதுன்னு இல்லை, அவன் அழவே மாட்டான். அவனுடைய அழுகை வந்து போக்குவதற்கு அவன் வேற வேற விதமாக தன்னுடைய மைண்டை வந்து டைவர்ட் பண்ணதுக்கு நட்பு வட்டம், வெளியில சுத்துறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவன் வந்து தன்னுடைய மைண்டை வந்து ஃபோக்கஸ் பண்ணுவான். பெண்ணால் அப்படி ஃபோக்கஸ் பண்ண முடியாது.
முடியாது. ம்.
அந்த அந்த தன்மையை மீறி ஒரு ஆண் வந்து நான் இந்த மாதிரி தவறுகள் பண்ண மாட்டேன், நட்பு வட்டம் போக மாட்டேன் அப்படி சொல்லிட்டு சில சில பேர் ஆன்மீகத்துக்குள் ரொம்ப உள்ளுக்கு போயிடுவாங்க. இந்த அழுகைக்கு மிஞ்சினது ஆன்மீகத்துடைய பயணங்கள் அந்த மாதிரி எடுக்கலாம்.
கொண்டு போயிடும். ம்.
சில பேர் வந்து அதையும் மீறி ஒரு அழுற அளவே அல்ல இல்லாத ஒரு ஆண் அழுதானா அந்த வீடின் ஃபுல் இதுவும் நிர்குலையுது அப்படின்னு அர்த்தம். ஒரு கண்ட்ரோல், ஒரு ஒரு காந்த புலம் மாதிரி சுற்றி வருதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
ஒரு மேக்னெட் வந்து எல்லாத்தையும் சுற்றி வச்சுக்கிறது, அது வந்து நெருக்குலையுது அப்படின்னா ஒரு ஆணை சுற்றி தான் குடும்பமே நடக்குது.
ம்.
என்ன நம்ம வாய் பேசினாலும் பெண் சென்ட்ரலாக இருந்து நான் குடும்பத்தை நடத்துகிறேன்னா அவளால் ஃபோக்கஸ் பண்ண முடியாது, அவளால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஒரு ஆண் சென்ட்ரலாக பலமாக நின்னான்னா அந்த குடும்பம் பயங்கரமாக கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும், தலைமை நிர்வாகம் அவ்வளோ அழகாக இருக்கும். அதனால் ஒரு ஆண் அந்த இடத்துல குழஞ்சிட்டான்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே விட்டு போயிருச்சு. அப்போ வந்து அங்கே வந்து ஒரு ஆண் அழுறான்னா அங்கே நிர்வாக குலைவு ஏற்படுகிறது, எல்லாருமே த கண்ட்ரோல் மீறுறாங்க, வீட்டில் வந்து கட்டுப்பாடுகள் மீறி ஒரு விஷயம் நடக்குது, தன் சுய கட்டுப்பாடுகளை இழ இழக்கிறாங்க, ஒரு ஒழுக்க நெறிகள் தவறப்படுகிறது அப்படிங்கிற தன்மையிலும் அங்கே சுத்த ஆரம்பிக்கும். ஒரு ஆண் அழுதால் அந்த பெண், அந்த வீட்டு பெண்ணால் அந்த ஆணுக்கு இழிவுகள் ஏற்பட போகிறது, அந்த வீட்டில் சுய கட்டுப்பாடுகள் இழக்க போகிறாங்க. இந்த அழாத ஆண், நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒய்யாமல் அழுது காரியம் சாதிக்கிற ஆணுக்கு நான் இது சொல்லவே மாட்டேன், அழவே மாட்டான். எவ்வளோ வேற எந்த வழியிலும் அவனுடைய மைண்டை டைவர்ட் பண்ண முடியாத ஒரு ஆண் அழுதுட்டானாலும் கண்டிப்பாக அங்கே நெகட்டிவான விஷயங்கள் நடக்க போகுது, பெண்ணால் நடக்க போகுது அப்படிங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கோங்க.
ம்.
அதனால் ஆண் அழுவதை தவிர்க்கணும். ஆண் அழவே கூடாதுன்னு நான் சொல்ல மாட்டேன், அழுங்க. ஆனால் ஒய்யாமல் அழுதுகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய பெ வீட்டிலுடைய பெண்ணினுடைய அளவு உயரப்போகுது, ஆணுடைய தன்மை குறைய போக போகுதுன்னு அர்த்தம்.
குறைய போகுது. ம். நிச்சயமா. பெண்ணினுடைய அழுகைக்கும், ஆணினுடைய அழுகைக்கும் அழகா வந்து டிஃபரன்ஷியேட் பண்ணி என்ன அர்த்தம் அப்படின்றத சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.